கருத்து வேறுபாடுகளுக்கு என்ன காரணம் அப்படின்னா, கருத்து எல்லாருமே வந்து ஒரு விஷயம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது பற்றின கருத்து உலகத்தில் இருக்கிற அனைவருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். இப்போது வந்து கருத்து வேறுபாடுகளுக்கு காரணம் என்ன காரணம் அப்படின்னா, இன்னும் அந்த விஷயத்தில் ஒரு உண்மையை கண்டுபிடிக்கலை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷயத்தை பற்றி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்குது அப்படின்னா அது காரணம் அது பற்றிய அது பற்றிய உண்மையை இன்னும் கண்டுபிடிக்கவில்லை அப்படின்னு தான் அர்த்தம். கருத்து வேறுபாடுகளே ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் கருத்து வேறுபாடுகளே இருக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷங்களுக்கும் ஒரே மாதிரியான கருத்து தான் இருக்கணும். உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து பூமி உருண்டையா இல்லையான்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் கருத்து வேறுபாடுகள் இருந்தது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து வேறு ஒவ்வொரு கருத்து இருந்தது. அப்புறம் அதில் உண்மையை கண்டுபிடிச்ச பிறகு இப்போ உலகத்தில் உள்ள அனைவருக்குமே வந்து பூமி உருண்டை தான் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்துருச்சு. அதே மாதிரி தான் வந்து வாழ்க்கையில் வந்து அவ மனுஷங்க எப்படி உருவானாங்க, அவங்க வந்து கடவுள் படைச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் படைச்சாருன்னு சொல்லிட்டு நிறைய கருத்துக்கள் இருந்தது. இன்றைக்கி அது அதோட கருத்து எல்லாமே வந்து இப்போ அது வந்து குரங்குலேருந்து குரங்கு தான் குரங்குலேருந்து தான் வந்து நமது மனித உயிர்கள் பிறந்த உருவானார்கள் அப்படிங்கிறது அந்த கருத்தை வந்து உலகத்தில் இருக்கிற அனைவருமே ஏற்றுக்கொள்ளு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ கருத்து எல்லாருமே எல்லாத்துக்கும் அந்த விஷயத்தில் ஒன்றாயிடுச்சு, ஒரே மாதிரி ஆயிடுச்சு. அது மாதிரி வந்து சூரியன் தான் பூமியை சுற்றி வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு இது சம்மந்தமாக நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தது. இன்றைக்கி வந்து சூரியன் நிலையாக ஒரு இடத்துல இருக்கிறது, அப்புறம் பூமி பூமி வந்து சுழன்று கொண்டு இருக்கிறது, தன்னை தன்னை பூமி வந்து சுற்றிட்டு இருக்குது சூரியனை அப்படின்னு சொல்லி அப்படிங்கிற கருத்தை இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ ஒரே கருத்து தான் வந்துருச்சு. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டாலும் சரி, கருத்து என்பது ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் உலகத்தில். அதான் ஒற்றுமை. கருத்து ஒற்றுமை தான் மனித ஒற்றுமை. அப்போ வந்து இன்றைக்கி வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்குது. கருத்து வேறுபாடுகளுக்கு என்ன காரணம்? நம்பிக்கைகளில் வேறுபாடு, வாழ்க்கை முறைகளில் வேறுபாடு. இதுதான் வந்து கருத்து வேறுபாடுகளுக்கு காரணம். வாழ்க்கை முறைன்னா நீ எப்படி வாழ்கிற, ஏழையாக வாழ்கிறாயா, பணக்காரராக வாழ்கிறாயா, கோடீஸ்வரராக வாழ்கிறாயா, இந்த வாழ்கிற முறை இருக்குல்ல, இதுதான் வந்து கருத்து வேறுபாடுகளுக்கு காரணம். எப்படி வாழணும்? இப்போ ஒருத்தர் கோடீஸ்வரராக வாழ்கிறாருன்னா அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, கோடீஸ்வரராகத்தான் வாழ வேண்டும் என்று சொல்ல வருகிறார். இன்னொருத்தர் எளிய எளிமையாக வாழ்கிறார் அப்படின்னா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா எளியவராகத்தான் வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்னொருத்தர் வந்து நடுத்தர வர்க்கத்தோடு அல்லது பணக்காரராக வாழ்கிறார் அப்படின்னா லட்சாதிபதி, அப்போ பணக்காரராகத்தான் வாழ வேண்டும் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதான் அவருடைய கருத்தாக இருக்கிறது. அல்லது அவருக்கு வந்து ஆசை இருக்கலாம், கோடீஸ்வரராக வாழ வேண்டும் என்கிற ஆசை இருக்கலாம். ஆனால் அவரால் வந்து ஒரு லட்சாதிபதியாகத்தான் வாழ முடிகிறது. அவரிடம் அவரிடம் கோடிக்கணக்கான பணத்தை வர வைக்க முடியவில்லை.
இப்போ வந்து வாழுகிற முறைகளில் நிறைய இந்த இந்த நம்பிக்கைகள் இருக்குல்ல, எளியராக வாழ்கிறது, இந்த ஏற்றத்தாழ்வுகள் இருக்குல்ல, இது ஒரு கருத்து. ஏற்றத்தாழ்வு, கருத்துகளில் உள்ள ஏற்றத்தாழ்வு, ஒரு நம்பிக்கைகளில் உள்ள ஏற்றத்தாழ்வு. நம்பிக்கை எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான நம்பிக்கை தான் இருக்கணும். வாழ்க்கை முறையில் வந்து நாம் அனைவரும் எளியவராகத்தான் வாழ வேண்டும் என்கிற நம்பிக்கை இருக்க வேண்டும், அல்லது பணக்காரராகத்தான் வாழ வேண்டும் அப்படி ஏதாவது ஒரு வகையில் ஒரே நம்பிக்கை தான் இருக்கணும். அப்போ வந்து ஒரே நம்பிக்கை இந்த உலகம் முழுக்க ஏற்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் வந்து எல்லாரையும் இங்கே கோடீஸ்வரரும் இருக்காங்க, அப்போது கோடீஸ்வரராகத்தான் வாழ வேண்டும் என்கிற நம்பிக்கையை அனைத்து மக்களுக்குமே ஏற்படுத்த முடியாது. அனைத்து மக்களுமே வந்து அப்போ அப்படின்னு அனைத்து மக்களுமே அப்போ கோடீஸ்வரராகத்தான் வாழ வேண்டும். அனைத்து மக்களுமே கோடீஸ்வரராக வாழ முடியாது. அப்போ அந்த விஷயத்தில் கோடீஸ்வரர் என்கிற அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அந்த அந்த நம்பிக்கை, அந்த வாழ்க்கை முறை அது வந்து அனைவருக்குமே பொருந்தாது. அப்படின்னா அந்த கருத்து வந்து தப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ கருத்து, இந்த கருத்தை அப்போ நம்பி நீக்கி விடலாம், அந்த நம்பிக்கையை கூட நீக்கி விடலாம். கோடீஸ்வரராக வாழுகிற அந்த வாழ்க்கை முறையை கூட நாம் தடை விதித்து விடலாம். அப்போ எல்லாராலையும் வாழ்கிற ஒரு வாழ்க்கை முறை எது? எல்லாருமே கோடீஸ்வரராக பங்களா கட்டிட்டுலாம் வசிக்க முடியாது. அப்போது அது ஒரு கருத்து, அது ஒரு வாழ்க்கை முறை என்பது அது ஒரு கருத்து, ஒரு நம்பிக்கை. நம்பிக்கை தானே கருத்தாக மாறுகிறது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து எல்லாருமே வாழ வாழ முடிகிற ஒரு வாழ்க்கை முறை எதுனா எளிமையான ஒரு வாழ்க்கை முறை தான் எல்லாராலுமே வாழ முடிகிற ஒரு வாழ்க்கை முறை. அந்த வாழ்க்கை முறையை எல்லாருமே எல்லாருக்குமே அதை கொடுத்து விட வேண்டும். எளிமையாகத்தான் நீங்கள் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த அந்த கருத்து தான், அந்த நம்பிக்கையை தான் நீங்கள் எல்லாருக்குமே கொடுக்க முடியும், எல்லாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியும், ஏற்றுக்கொள்ள செய்ய முடியும். நீங்கள் ஒரு கோடீஸ்வரராக எல்லாரையும் வாழ வைக்க முடியாது, அல்லது ஒரு லட்சாதிபதியாக எல்லாரையும் வாழ வைக்க முடியாது. எல்லாரையும் நீங்கள் வந்து, ஏன்னா ஒரு கோடீஸ்வரர் அவர் என்ன பண்ணுவார்னா பெரிய வீடு கட்டுவார், அங்கே நிறைய பேர் வேலைக்கு வச்சுருப்பார். அப்போ நிறைய பேர் வேலை வேலைக்கு செஞ்சால் வேலை செஞ்சால் தான் ஒரு பெரிய வீட்டை நிர்வகிக்க முடியும். அந்த வீட்டில் உள்ளவங்க மட்டும் அந்த வீட்டை அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறை இருக்குது. அவங்க வேலையை அவங்கவுங்களே செய்யும் போது ஒருத்தர் பெரிய வீடு கட்டினார்னா அந்த வீட்டை எப்படி நிர்வகிப்பது, அந்த வீட்டை எப்படி சுத்தம் பண்ணுறது, தொடர்ச்சி பராமரிப்பது, பாதுகாப்பது. ஒரு அதனால் வந்து நிறைய பேரை வேலைக்கு வச்சாதான் ஒரு பெரிய வீட்டை, பெரிய மாளிகை போன்ற ஒரு வீட்டை வந்து ஒருத்தர் பராமரிக்க முடியும். அதனால் வந்து எல்லாராலையும் கோடி அப்போது இன்னொருத்தர் ஒருத்தர் வீட்டு நம்ம விதிமுறை என்ன சொல்லுதுன்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும். அப்புறம் வீட்டு வேலைகளுக்கு வீட்டு வேலை என்கிற நடைமுறையை தடை செய்து விட வேண்டும். ஒருத்தர் வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டில் உள்ள வேலைகளை இன்னொருத்தர் போய் செய்யக்கூடாது. அப்போ தான் மக்கள் அந்த மாதிரி நடைமுறை வந்து தவறானது, அப்போ அதற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. அப்படிங்கும்போது அப்போ கோடீஸ்வர வாழ்க்கை முறையே வந்து வாழ முடியாத ஒரு நிலை ஏற்படும். இந்த மாதிரி பணியாட்கள், வீட்டு வேலைக்காரர்கள் என்கிற நடைமுறைக்கு நம்ம தடை விதிக்கும் போது கோடீஸ்வரராக வாழுகிற வாழ்க்கை முறை தவறானது, அது முடியாத ஒன்றாகிவிடும். அது இங்கே வந்து முடியாத ஒன்றாகி அப்போ எல்லாருமே வந்து எளிமையாகத்தான் வாழ்ந்தே ஆக வேண்டும். இயல்பாகவே எளிமையாகத்தான் வாழ்ந்து ரெண்டு விதிமுறையை நம்ம நடைமுறைப்படுத்தி விட்டால் இங்கே கோடீஸ்வரர்களே இருக்க மாட்டாங்க.
கோடீஸ்வரர்களே இருக்க மாட்டாங்க. ரெண்டே ரெண்டு விதிமுறையை நடைமுறைப்படுத்தி விட்டார். என்னென்னா, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும். வீட்டு வேலைக்கு யாரும் ஆட்களை வச்சிக்க கூடாது. இந்த இரண்டு விதிமுறையை மட்டும் நடைமுறைப்படுத்தி விட்டால் இந்த நாட்டில் கோடீஸ்வரர்களே வந்து கோடீஸ்வர வாழ்க்கையே இருக்காது. கோடீஸ்வரர் பெரிய வீடுகளை, பெரிய பங்களாக்களை ஒரு சை ஒரு அளவுக்கு மேலே வீடை கட்டிட்டாலே அந்த வீட்டில் வேலை செய்கிறதுக்கு ரெண்டு மூணு பேர் தேவைப்படுறாங்க. அப்போ அவங்கள நம்பி தான் அவங்க மிகப்பெரிய வீடுகளை கட்டுறாங்க. மிகப்பெரிய வீடுகள்னால் இது வந்து அதாவது மிகப்பெரிய வீடுகள்னு தேவையில்ல, ஒரு அளவுக்கு மேலே வீடு போயிட்டாலே அந்த வீட்டில் வேலை செய்கிறதுக்கு ரெண்டு மூணு பேர் தேவைப்படுறாங்க. சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு பேர் வேலை பார்க்குறாங்க. சாதாரணமாக தான் இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே பார்த்தா நாலு பேர் வேலை பார்ப்பாங்க. அந்த மாதிரி அப்போது நம்ம இந்த ரெண்டு விதிமுறையை மட்டும் நடைமுறைப்படுத்தி விட்டால் கோடீஸ்வரர்களையே தடுத்து விடலாம். ஏன்னா வீட்டு வேலை செய்வதை செய்கிற அந்த வீட்டு வேலை நடைமுறையை தடுத்து விட வேண்டும். வீட்டு வேலைகளை வீட்டில் போய் வேலை பார்க்குற நடைமுறையை வந்து தடுத்து விட வேண்டும். அதுக்கு தடை விதிக்கணும். அப்புறம் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும். ஒரு வீட்டுக்குள்ளேயே இன்னொருத்தரோட வேலையை இன்னொருத்தர் செய்யக்கூடாது. அதாவது வீட்டு வேலைங்கிறது என்ன, வீட்டு வேலை செய்கிறாங்கல்ல, அப்போ அவங்க அந்த நடைமுறைங்கிறது என்னன்னா ஒரு ஒரு வீட்டிலேருந்து போயிட்டு இன்னொரு வீட்டில் உள்ளவங்களோட வேலையை செய்கிறது. அந்த நடைமுறைக்கு நம்ம தடை விதித்து விட வேண்டும். அதுபோன்று ஒரு வீட்டுக்குள்ளேயே இன்னொருத்தருடைய வேலையை ஒருத்தர் செய்யக்கூடாது. ஒரு கணவனுடைய மனைவி கணவனோட வேலைகளை வேலைகளை த மனைவி செய்யக்கூடாது. கணவனுக்கு தேவையான உணவையோ துணியோ க உணவை தயாரிப்பதோ அல்லது துணியை துவைக்கிறதோ கணவனுடைய இருப்பிடத்தை தூய்மை செய்வதோ அதை வந்து மனைவி செய்யக்கூடாது. கணவனுடைய இருப்பிடத்தை கணவன் தான் தூய்மை செய்யணும். கணவனுடைய உணவை கணவன் தான் ஒரு தயாரிக்கணும். அப்போது இந்த மாதிரியான ஒரு க ச அது மாதிரி வந்து ஒரு எட்டு வயசுக்கு மேலே ஆச்சா அந்த குழந்தைகளுக்கு வந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும். அப்படி இருக்கும்போது ஒரு வீட்டுக்குள்ளேயே வந்து இந்த நடைமுறை. அப்போது இந்த நடைமுறை இந்த இரு விதிமுறைகளையும் நடைமுறைப்படுத்தி விட்டாலே இங்கே வந்து யாருமே கோடீஸ்வரராக வாழவே முடியாது. யாருமே வந்து லட்சாதிபதியாக ஆடம்பரமாக சொகுசாக வாழவே முடியாது. எல்லாருமே சின்ன சின்ன வீடை தான் கட்டுவாங்க. ஏன்னா பெரிய வீடை கட்டினா அதை யார் பராமரிக்கிறது, பாதுகாக்கிறது, கூட்டி பெருக்கி சுத்தமாக வச்சுக்கிறது, தொடச்சி அப்பப்போ தொடச்சி எல்லாம் சுத்தமாக வச்சுக்கணும். பயன்படுத்தலைன்னா அதில் வந்து என்ன ஆகும், பூச்சிகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஒரு வீட்டை வந்து பெரிய வீடாக கட்டிட்டு அந்த வீட்டை எல்லா ரூமையும் அதில் உள்ள அந்த வீட்டில் உள்ள எல்லா ரூமையும் நம்ம பயன்படுத்தலைன்னா அந்த வீட்டில் வந்து பூச்சியெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். பூச்சி வர ஆரம்பிச்சிடும், அழுக்கு அடைய ஆரம்பிச்சிடும். அது அடி அடிக்கடி பெருமைக்காக தான் அப்போ அடிக்கடி தொடச்சிக்கிட்டே இருக்கணும். எல்லாராலையும் ஒரு வீடு மிகப்பெரிய வீட்டில் எல்லோரும் அந்த வீட்டில் உள்ள எல்லாருமே போய் பயன்படுத்தி விடவும் முடியாது. அப்போ வந்து ஒரு கோடீஸ்வரராக வாழ்கிற இந்த மாதிரி வாழ்க்கை முறையில் ஏற்படுகிற நம்பிக்கை ஏற்றத்தாழ்வு, கருத்து கருத்து வேற்றுமைகள், அதாவது நம்பிக்கை தான் கருத்தாக மாறுகிறது. அப்படின்னா அந்த நம்பிக்கைகளில் உள்ள வேறுபாடு, வாழ்க்கை முறைகளில் உள்ள வாழுகின்ற முறைகளில் இந்த கோடீஸ்வரராக வாழ்வது, நடுத்தர வாழ்றது, ஏழையாக வா எளிமையாக வாழ்வது, இந்த நம்பிக்கைகள் நம்பிக்கைகளில் வந்து நாம் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும். இது ஒரு நம்பிக்கைகள், இது வந்து ஒரு கருத்து வேறுபாடு. இந்த வேறுபாடுகள் இருக்குல்ல, இந்த வாழ்க்கை முறைகளில் உள்ள வேறுபாடு தான் கருத்து வேறுபாடுகளுக்கும் காரணமாக இருக்கிறது. இது இது சார்ந்த கற்ப கருத்து வேறுபாடுகளுக்கு காரணமாக இருக்கிறது. அப்போ இந்த விஷயத்தில் நம்ம ஒரு கருத்து ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும். இது வந்து மிக முக்கியமான கருத்து ஒற்றுமை. இதுதான் மனித ஒற்றுமைக்கு அடிப்படையாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஒற்றுமையாக இல்லாமல் இருப்பதற்கு என்ன காரணம்னா, ஒருத்தர் ஏழையாக இருக்கார், ஒருத்தர் பண பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் தான் ஒருவர் ஒற்றுமை மனுஷங்களுக்கு மனித மனித உயிர்களுக்கிடையே உள்ள ஒற்றுமையின்மைக்கு காரணமாக இருக்கிறது. அதனால் மனித உயிர்மை உயிர்களுக்கிடையே ஒற்றுமை ஏற்படுத்த வேண்டுமென்றால் மனித வாழ்க்கை முறைகளில் ஒற்றுமை ஏற்படுத்த வேண்டும். அவர்கள் எப்படி வாழ்கின்றார்கள், பணக்காரர்களாக வாழ்கின்றார்களா, ஏழைகளாக எளிமையாக, எத்தனை பேர் வந்து எளிமையாக வாழ்கிறாங்க, எத்தனை பேர் வந்து கோடீஸ்வரராக வாழ்கிறாங்க. அப்போ இது வந்து வேறுபாடுகளுக்கு ஒற்றுமையின்மைக்கும் தான் வழிவகுக்கும். அப்போ எல்லாரையும் ஒரே மாதிரி வாழ வைக்கணும், எல்லாரையும் கோடீஸ்வரராக வாழ வைக்க முடியாது. அப்போ எல்லாரும் வந்து எப்படி வாழ வைக்க முடியும்னா எளிமையாக வாழ வைத்து விடலாம். எளிமைன்னா என்னென்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யணும். வீட்டு வேலைக்கு யாரும் இன்னொருத்தர் வீட்டுக்கு போயிட்டு வேலை செய்யக்கூடாது. அப்போது இயல்பாகவே அவர்கள் எளிமையாகத்தான் வாழ்வார்கள். மிகப்பெரிய வீடுகளை கட்ட முடியாது. மிகப்பெரிய வீடுகளை கட்டினா வேலைக்காரங்களை நியமிக்கணும். அதுக்கு நம்ம தடை விதித்து விட்டோம். அந்த நடைமுறைக்கு நம்ம தடை விதித்து விட்டோம். அப்படி இருக்கும்போது அப்படி தடை விதித்து விட்டால் என்ன ஆகுன்னா கோடீஸ்வரராக வாழ முடியாது. அப்போ எல்லாருமே எளிமையாகத்தான் வாழ முடியும். அப்போ எளிமையாக வாழ்வதில் ஒரு ஒற்றுமை வந்துவிடும். அப்போ இன்றைக்கி கோடீஸ்வரராக வாழ்வதுங்கிறதே ஒரு சா அது வந்து உடனே அது வந்து ஒரு பெரிய கனவாக, ஒருத்தர் கனவாக இருக்குது. ஒருத்தர் நான் கோடீஸ்வரராக வாழணும் அப்படிங்கிறதுக்கு பெரிய கனவுகளாக நிறைய பேருக்கு இருக்குது. பெரிய பணம் சம்பா. அப்போ வந்து அது எவ்வளோ அர்த்தமற்றது பாருங்களேன். ஒரு ரெண்டே நடைமுறையில் வந்து ஒருத்தரோட கோடீஸ்வரர் கோடீஸ்வர கனவே தகர்த்துடலாம். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யணும். அப்புறம் வீட்டு வேலைக்கு ஆட்களை நியமிக்கக்கூடாது. இந்த ரெண்டு நடைமுறை மூலமாக ஒருத்தர் கோடீஸ்வரராக வாழ வேண்டும் என்கிற கனவை எளிதாக தகர்த்து விடலாம். எளிமையாக அனைவருமே எளிமையாக வாழ வைத்து விடலாம். ரெண்டே விதிமுறை மூலமாக இந்த உலகத்தில் உள்ள அனைவருமே எளிமையாக, நீ எளிமையாக வாழ்வை தவிர உனக்கு வேறு வழியே இல்லைப்பா. அப்படி யாருமே இங்கே பெரிய வீடே கட்ட மாட்டாங்க. சொகுசாக ஆடம்பரமாக வீடுகளை கட்டவே மாட்டாங்க. அப்போ இங்கே ஒரு ஒற்றுமை வந்துவிடும். மனித உயிர்களுக்கிடையே ஒரு ஒற்றுமை வந்துவிடும். ஏன்னா எல்லாருமே எளிமையாகத்தான் வாழ போகிறாங்க. மிகப்பெரிய வீடுகளை அவங்க கட்ட போகிறதில்ல. அந்த ரெண்டு விதிமுறையை மட்டும் நடைமுறைப்படுத்தி விட்டார்.
அப்போ நம்பிக்கைகளில் ஒற்றுமை வந்துவிடும். கருத்துக்களில் அந்த எல்லாரும் எளிமையாகத்தான் வாழ வேண்டும், வாழ முடியும், வாழ்வதை தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி அதை ஏற்றுக்க, எளிமையான வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு அதன் மீது நம்பிக்கையும் வைப்பாங்க. அதை சார்ந்த ஒரு கருத்தும் உருவாயிடும். என்ன கருத்து? எளிமையாகத்தான் வாழ வேண்டும், எளிமையாகத்தான் வாழ முடியும் அப்படிங்கிற அப்போ அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒரு ஒற்றுமை வந்துடும், அப்படிங்கிற ஒரு கருத்து உருவாகிடும். இதுதான் கருத்து ஒற்றுமை. இந்த ஒற்றுமை தான் எளிமையாக வாழ வேண்டும், எளிமையாகத்தான் வாழ முடியும், எளிமையாக வாழ்வதை தவிர வேறு வழியே இல்லை அப்படிங்கிற அந்த ஒற்றுமை தான் மனித உயிர்களின் ஒற்றுமை, மனித ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். அப்போ மனித உயிர்களின் ஒற்றுமைக்கு எதிரானது அப்படின்னா, அதாவது எளிமையாக வாழ்வதற்கு எது எதிரானதோ அதெல்லாம் மனித உயிர்களின் ஒற்றுமைக்கு எதிரானது. எளிமையாக வாழ்வதற்கு எது எதிரானது? ஏன் எளிமையாக வா ஏன் வந்து ஆடம்பரமாக வாழ்கிறார்கள்? எதனால் ஆடம்பரமாக வாழ முடி வாழ முடிகிறது, சொகுசாக வாழ முடிகிறது, கோடீஸ்வரராக ஏன் வாழ முடிகிறதுனா, ஒருவருடைய வேலையை இன்னொருத்தர் செய்கிறது. அடிப்படை வேலைகளை, வீட்டில் உள்ள வேலைகளை வந்து ஒருத்தருடைய வீட்டில் உள்ள வேலைகளை இன்னொருத்தர் செய்கிறது, அதுதான் வந்து எளிமையாக வாழ முடியாத காரணம் கோடீஸ்வரராக வாழ்வதற்கு. வீட்டு வேலைகள் இன்னொருத்தர் வீட்டில் உள்ளவங்க வே இன்னொருத்தரோட வீட்டில் ஒரு கோடீஸ்வரரின் வீட்டில் உள்ள வேலைகளை செய்கின்ற செய்வ செய்வதையே தொழிலாக கொள்வது, வீட்டு வேலை செய்வது. இந்த இந்த ரெண்டு நடைமுறை தான் இங்கே வந்து எளிமையாக வாழ்வதை தடுக்கின்றது. மக்கள் அனைவரையுமே எளிமையாக வாழ வைப்பதை தடுக்கின்றது. ம அது வந்து மனித ஒற்றுமைக்கு எதிராக இருக்கிறது. இந்த ரெண்டே நடைமுறை. இன்னொருத்தர், அதாவது இன்னொருத்தருடைய வேலைகளை இவர் செய்கிறது, அடுத்தவங்க வேலையை செய்கிறது, அடுத்தவங்களுக்கு தான அடுத்த அடுத்தவங்களுக்கான உணவை தயாரிப்பது, அடுத்தவங்களுக்கான ஆடைகளை த சலவை செய்வது, அடுத்தவங்களோட இருப்பிடத்தை தூய்மை செய்வது. இந்த நடைமுறை இருக்குல்ல, அடுத்தவங்களோட போய் வேலையை போய் நீ செய்கிறல்ல, அதை அதாவது உறவுமுறை அடிப்படையாக கொண்டு கூட, அல்லது அதை அதையே நீ பணத்துக்காக கூட சம்பளத்துக்காக கூட செய்வது. இந்த ரெ இந்த ரெண்டு நடைமுறை தான் நாமெல்லாம் எளிமையாக ஒற்றுமையாக வாழ்வதை தடுக்கிறது. ஒற்றுமையாக வாழ்வதை தடுப்பதற்கு காரணமாக இருக்கிறது. அப்போ மனித உயிர்களின் ஒற்றுமைக்கு யார் காரணமாக இருக்காங்க அப்படின்னா, அந்த பெண் அடிமைத்தனம் தான் காரணமாக இருக்குது. ஏன்னா பெண்கள் தான் பெரும்பாலும் வீடுகளில் வந்து மற்றவங்களோட வேலையை செஞ்சு கொடுக்கறதுல ரொம்ப தீவிரமாக இருக்கிறவங்க யாருன்னா பெண்கள் தான். ஆக பெண்கள் தான் மனித ஒற்றுமைக்கு எதிராக இருக்கிறார்கள். பெண்களுடைய நிலை நிலைன்னு சொல்லலாம். அவங்கள வந்து அப்போ பெண்ணடிமைத்தனத்திலிருந்து மீட்டு அவர்களுக்கு வந்து அறிவுரை கூறி, நீங்கள் உங்களுடைய வேலையை மட்டும் பாருங்கள், அடுத்தவர்களுடைய வேலையை செய்து நீங்கள் மற்றவர்களை சோம்பேறியாக்காதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்கு வந்து அவர்களை வந்து அவர்களுக்கு அறிவுரை கூறி அவர்களை பெண்ணடிமைத்தனத்திலிருந்து மீட் மீ மீட்க வேண்டும். ஏன்னா மனித உயிர்களின் ஒற்றுமைக்கே அவர்கள் எதிராக இருக்கிறார்கள். அவர்கள் வந்து மற்றவர்களை சோம்பேறியாக்கிட்டு அவங்க வீட்டில் கஷ்டப்படுறாங்க. அப்போ இந்த வழக்கத்துக்கு அடிமையாகும்போது அவங்க ஒருவேளை பணக்காரர் ஆகும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வேலையாட்களை நியமித்து நியமித்துக் கொள்கிறார்கள். அதே பழக்கம் தான் என்ன ஆகுதுன்னா, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யாத அந்த வழக்கம்தான் பிற்காலங்களில் பணம் நிறைய சம்பாதிக்கும் போது வீட்டு வேலைக்கு ஆட்களை நியமித்து நியமித்துக் கொள்கிறார்கள். அதனால் வீட்டு வேலைக்கு ஆட்களை நியமிப்பது கூட பெண்கள் பெண்களுடைய அந்த மக்கள் ம பெண்கள் வந்து அந்த வீட்டில் உள்ள வீட்டில் இருக்கிற மற்றவங்களுக்கு ஏற்படுத்திய ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கை முறை. மற்றவர்களை சோம்பேறியாக இருக்க வைத்து அவர்கள் கடினமாக உழைக்கிறார்கள். அதுவே அந்த வீட்டில் உள்ளவங்க பணக்காரராகும்போது இன்னும் ரெண்டு பேர்த்த வேலைக்கு வச்சுக்கிறாங்க. அது அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்துட்டால் இந்த மாதிரி எல்லாருமே எளிமையாக வாழ்வதை தவிர வேறு வழி இல்லை. எளிமையாகத்தான் வாழ வேண்டும். எல்லாருமே எளிமையாக வாழ்ந்துருவாங்க. அப்போ மனித உயிர்கள் அனைவருமே ஒற்றுமையாகவும் இருப்பார்கள். ஏன்னா எளிமையாக நாம் அனைவரும் ஒன்று. இப்போ வந்து பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் தான் மனித ஒற்றுமைக்கு ஒற்றுமை இல்லாமல் போகிறதுக்கு காரணம். ஏழைகள் ஏழைகளுடன் தான் பழகுவார்கள், பணக்காரர்கள் பணக்காரர்களுடன் தான் பழகுவார்கள், லட்சாதிபதிகள் லட்சாதிபதிகளுடன் தான் பழகுவார்கள், கோடீஸ்வரர்கள் கோடீஸ்வரர்களுடன் தான் பழகுவார்கள். அப்போ இந்த இந்த ஏற்றத்தாழ்வுகளுக்கு வந்து இந்த அப்போ எல்லாரும் எல்லாரோடையும் பழகணும் அப்படின்னா எல்லாரும் ஒரே மாதிரியான பொருளாதாரத்தில் பொருளாதார நிலையை அடைய வேண்டும். எல்லாரும் ஒரே மாதிரியான ஒரு பொருளாதார நிலையை அடைய வேண்டும். அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னொரு ஒற்றுமையை ஏற்படுத்தணும். எல்லாருமே வந்து ஆறு மணி நேரம் தான் உழைக்கணும், அதுக்கு மேலே உழைக்கக்கூடாது. இப்போ வந்து எல்லாருமே இப்போ பெரிய வீடுகள் மாளிகைகள்லாம் கட்டக்கூடாது அப்படின்னா அப்போ எல்லாத்துக்கும் நான் அப்படின்னா எதுக்கு நாங்கள் பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம்லாம் நாங்கள் எதுக்கு வேலை செய்யணும் அப்படிங்கிற கேள்வி எழுந்துடும். நீங்கள் நீங்கள் வந்து நான் எல்லாருமே வந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும் அப்படிங்கும்போது, அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களாம் த தயார் பண்ணணும் அப்படிங்கும்போது, அவங்கவுங்க ஆடைகளை அவங்கவுங்களே செலவு செய்யணும், அவங்க இருப்பிடத்தை அவங்கவுங்களே தூய்மை செஞ்சுக்கணும் அப்படின்னா எல்லோரும் வந்து வேலை நேரத்தில் வந்து தொழில் செய்கிற நேரம், அலுவலகத்தில் தொழிற்சாலையில் வேலை செய்கிற நேரம் இருக்குல்ல, அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எங்களை எட்டு மணி நேரத்தோட வேலையை முடித்து வீட்டுக்கு அனுப்புங்க, நாங்கள் வீட்டில் போய் சமைக்கணும், துணி துவைக்கணும், வீட்டை தூய்மையாக வச்சுக்கணும் அப்படின்னு கோரிக்கை எழ ஆரம்பிச்சிடும். எல்லாருக்குமே அந்த கோரிக்கை எல்லாருக்குமே பொதுவானதாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே எளிமையாகத்தான் வாழ்கிறார்கள் அப்படின்னா அந்த கோரிக்கையும் எல்லாரிடமிருந்து வர வர ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி வந்து ஏன் பத்து பன்னெண்டு மணி நேரம் ஒருத்தர் உழைக்கிறாங்க தொழிலில் பணத்தை சம்பாதிப்பதற்காக ஏன் உழைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க ஏன்னா வீட்டில் அவங்க அவங்க அந்த மாதிரி பத்து பன்னெண்டு மணி நேரம் உழைக்கிறவங்களோட வீட்டில் உழைக்கிறவங்களுக்கு தேவையான உணவை சமைக்கிற வேலையை வந்து வீட்டில் யாரோ பண்ணுறாங்க. அதனால தான் வந்து அவர் இங்கே தொழிற்சாலையில் பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக பத்து பன்னெண்டு பன்னெண்டு மணி நேரம் உழைக்கிறாரு.
தொழிற்சாலையில் அவர் வந்து பண பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக பத்து பன்னெண்டு பன்னெண்டு மணி நேரம் ஏன் உழைக்கிறார் அப்படின்னா, அவருக்கு தேவையான உணவை வீட்டில் யாரோ சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு தேவையான உணவு ச இரு அவருடைய இருப்பிடத்தை செலவு தூய்மையாக வச்சுக்கிறது, அவருடைய துணிமணிகளை துவைக்கிறது, இந்த வேலைகளெல்லாம் வீட்டில் யாரோ செய்கிறாங்க. அவரவங்க அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும் அப்படின்னா, மக்கள் எல் இந்த உலகத்தில் இருக்க எல்லாருமே அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும் அப்படின்னா, அப்போ எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, எட்டு மணி நேரம் தான் நாங்கள் எல்லாம் வேலை செய்ய முடியும், வீட்டுக்கு போய் எங்களுக்கு வீட்டு வேலை இருக்குது, வீட்டில் எங்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகள்லாம் இருக்குது, அதனால் வீட்டுக்கு சீக்கிரமாக அனுப்புங்க, எட்டு மணி நேரம் ஆறு மணி நேரமாக இருந்தால் நல்லாயிருக்கும் வேலை செய்கிற நேரம் அப்படிங்கிற கோரிக்கை எல்லாரிடமிருந்தே எழும். அப்போ பிரச்சனைகளும் எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்கிறது. அப்போ வந்து ஒரு ஒற்றுமை வந்து விடுகிறது. இப்போ வந்து இங்கே வந்து பிரச்சனை எல்லாத்துக்கும் பொதுவானதாக இல்லை. ஒரு கோடீஸ்வரரோட பிரச்சனை வேறு விதமாக இருக்குது, ஒரு எளிய எளிமையாக வாழ்கிற ஒரு ஏழையோட பிரச்சனை வேறு விதமாக இருக்குது, ஏழை வந்து ஏழையோட பிரச்சனை வேறு விதமாக இருக்கிறது. பொருளாதாரம் பொருளாதாரம் என்பது அந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் என்பது மனுஷங்களுக்கு இடையே உள்ள பிரச்சனைகளில் வேறுபாடுகளை ஏற்படுத்துகிறது. அதனால் ஒற்றுமை வர மாட்டேங்குது. ஒருத்தர் சந்திக்கிற பிரச்சனை இன்னொரு இன்னொருத்தர் சந்திக்கிறது இல்லை. அதனால் பிரச்சனைகளை பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கான அந்த கோரிக்கைகள் இருக்குல்ல, அது வந்து அதில் ஒரு ஒற்றுமை இல்லை. அப்புறம் வந்து இப்போ எட்டு மணி நேரம் வேலை பார்க்கணும் அல்லது ஆறு மணி நேரம் வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறதுக்கு வந்து இன்னும் வலுவான காரணம் என்னவாக இருக்க முடியும் அப்படின்னா, எல்லாருமே எளிமையாக நம்ம வாழ வைத்து விட்டோம் என்றால் அப்போ வந்து மக்கள் வந்து அவங்கவுங்க வேலையை அவங்க தான் செய்யணும். அப்படிங்கும்போது ஒருத்தர் பெரிய வீடு கட்ட மாட்டாங்க, பெருசாக வீடெல்லாம் கட்ட மாட்டாங்க, தன்னுடைய தேவைக்கு தான் வீடை கட்டுவாங்க. அப்படிங்கும்போது மக்கள் இயல்பாகவே என்ன சொல்லுவாங்க, என்ன நினைப்பாங்கன்னா, நாங்கள் எதுக்கு பத்து பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்கணும், ஏன்னா பத்து பன்னெண்டு பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்த்து நாங்கள் என்ன பெரிய மாளிகையாக கட்ட போகிறோம், மாளிகையில் வசிக்க போகிறோம், நாங்கள் வசிக்கிறதோ சின்ன வீடு சிறிய வீடுகளில் தான் வசிக்கிறோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் அளவுக்கு அதிகமான நேரம் வேலை பார்த்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம், எங்களுடைய வேலையை நாங்கள் தான் செய்ய போகிறோம், எளிமையாகத்தான் நாங்கள் வாழ போகிறோம், எளிமையாக வாழ்வதற்கு நாங்கள் எட்டு மணி நேரம் வேலை பார்த்தா போதாதா அப்படிங்கிற கோரிக்கை வந்து மக்கள் மத்தியில் ஏற்பட்டுவிடும். எல்லார்கிட்டையுமே ஏற்படும். எல்லாருமே வந்து எளிமையாகத்தான் வாழ வேண்டும், அவரவர் வேலையை அவங்களே செய்யணும், பெரிய வீடுகளை கட்டக்கூடாது. இப்போ அவங்கவுங்க வேலையை அவங்களே செஞ்சால் பெரிய வீடு கட்ட முடியாது, பெரிய வீடு கட்ட முடியாது. சின்ன வீடுகள் கட்டினா தான், சிறிய அளவில் வீடுகளை கட்டினா தான் அவங்கவுங்க வீட்டை அவங்கவுங்களே பாதுகாக்கவும் பராமரிக்க முடியும். அப்படிங்கும்போது மக்கள் வந்து இயல்பாகவே என்ன பண்ணுவாங்கனாக்கா, எட்டு மணி நேரத்துக்கு மேலே வேலையை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருடைய வீடும் சிறிய வீடுகளாகத்தான் இருக்குது, யாரும் பெரிய வீடுகள் பெரிய மாளிகைகள் இல்லை. அப்படிங்கும்போது பங்களாக்களில் யாரும் வசிக்கலை. அப்படிங்கும்போது பங்களா பங்களாக்களில் வசிக்கவும் கூடாது, மாளிகைகளில் வசிக்கவும் கூடாது, வீட்டு வேலைக்கு ஆள் வச்சக்கூடாது. அப்படிங்கும்போது மக்களுக்கு ஏன் நாங்கள் எட்டு பதின பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம்லாம் நாங்கள் எதுக்கு வேலை பார்க்கணும், எட்டு சீக்கிரம் நாங்கள் என்ன அப்படி வேலை பார்த்து நிறைய சம்பாதிச்சு என்ன பெரிய வீடாக கட்ட போகிறோம், பெரிய வீடு கட்டுறதுக்கு அனுமதி கிடையாது.
வீட்டு வேலைக்கு ஆட்கள் வைத்துக் கொள்வதற்கும் அனுமதி கிடையாது, சொகுசாக வாழ்வதற்கும் அனுமதி கிடையாது. அப்படிங்கும்போது நாங்கள் எதுக்கு எட்டு மணி நேரத்துக்கு மேலெல்லாம் நாங்கள் வேலை பார்க்கணும்? நாங்கள் எதுக்கு சனிக்கிழமையிலையும் வே வேலை பார்க்கணும்? ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவ் விட்டுட்டு சனிக்கிழமையும் நாங்கள் ஏன் வேலை பார்க்கணும்? சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவ் கொடுக்கலாமே. நாங்கள் என்ன நிறைய சம்பாதிச்சு நிறைய நேரம் வேலை பார்த்து நிறைய பணம் சம்பாதிச்சு நாங்கள் என்ன சொகுசாக வாழ முடியும்? பெரிய வீடாக கட்ட போகிறோம்? எல்லாருமே சின்ன வீட்டில் தான் வசிக்கணும்னு சட்டம் போட்டாச்சு. அப்படி இருக்கும்போது எல்லாரும் எளிமையாகத்தான் வாழ வேண்டும் என்று சட்டம் போட்டாகிவிட்டது. அப்படிங்கும்போது நாங்கள் எதுக்கு நிறைய நேரம் வேலை பார்க்கணும்? நாங்கள் எதுக்கு கொ கொத்தடிமைகள் போல் மு முரட்டுத்தனமாகவும் கடினமாகவும் எதுக்காக நாங்கள் உழைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வந்துடும். அதனால் வந்து வேலை செய்கிற நேரம் வந்து ஆறு மணி நேரமாக இருக்க வேண்டும் என்றால் எல்லாரையும் எளிமையாக வாழ வைத்து விட்டாலே போதும். எளிமையாக வாழும்போது அவரவர் வேலைகளை, வீட்டில் உள்ள அவரவர் வேலைகளை அவரவரே செய்யும்போது அப்போது வந்து அப்போ வீட்டு வேலை செய்கிறதுக்குன்னு அவங்களுக்கு நேரம் தேவை. அப்புறம் அந்த எளிமையான வா வாழ்க்கைக்கு தேவையான அளவு பணத்தை சம்பாதிச்சா போதும், எதுக்காக ரொம்ப நேரம் உழைக்கணும் அப்படிங்கிற கேள்வி மக்களுக்கு எழ ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்து அப்படின்னா வந்து இந்த சொகுசாக வாழ்வது அல்லது வந்து ஆடம்பரமாக, ஆடம்பரத்தை நம்ம பொதுவாக்கிடணும். ஆடம்பரத்தை அவங்கவுங்களே ஏற்படுத்திக்க கூடாது. ஆடம்பரம் என்பதை பொதுவானதாக மாற்றிவிட வேண்டும். அதாவது எப்படின்னா, ஒரு தெரு இருக்குதுன்னா அந்த தெருவில் வந்து ஒரு ஐம்பது ஆண்கள் இருக்காங்க, ஐம்பது பெண்கள் இருக்காங்கன்னா அவங்க ஐம்பது ஆண்களுக்கு ஒரு நீச்சல் குளம், ஐம்பது பெண்களுக்கு ஒரு நீச்சல் குளம், ஆண்கள் பெண்கள் அந்த ஆண்கள் பெண்கள் சேர்ந்து குளிப்பதற்கு ஒரு நீச்சல் குளம், ஒரு ஒரு தெருவில் மூணு நீச்சல் குளத்தை உருவாக்கிடணும். அது மாதிரி வந்து விளையாட்டு மைதானம், அந்த ஐம்ப அந்த தெருவில் உள்ள நூறு ஐம்பது ஆண்களுக்கு தனியாக விளையாட்டு மைதானம், ஐம்பது பெண்களுக்கு தனியாக விளையாட்டு மைதானம், இப்படி தேவையான அளவுக்கு விளையாட்டு மைதானங்கள் உருவாக்கி விட வேண்டும். அப்புறம் அந்த தெருவில் உள்ள வாகனங்களை எல்லாம் நிறுத்துவதற்கு தனியாக ஒரு இடம் ஒரு அந்த தெருவிலே உருவாக்கி விட வேண்டும். இப்படி வந்து ஒவ்வொரு தெருவுக்கும் அவர்கள் ஆடம்பரமாக வாழ்வதற்கு ஒரு ஆடம்பரம் என்பதே ஒரு பொதுவானது. அது வந்து ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக உனக்கு ஆடம்பரமாக வாழ்வதற்காக நீ போய் உனக்கு தனியாக நீச்சல் குளத்தை உருவாக்காத, அதுக்காக நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்காத. ஆடம்பரத்தையே பொதுவானதாகி பொதுவானதாக மாற்றிவிட வேண்டும். ஏன்னா நீச்சல் குளத்தில் குளிக்கிறது அது ஆசை தான், இயற்கையான ஆசை தான், அதில் தப்பே கிடையாது. அது மாதிரி விளையாட்டு மைதானங்கள், வசிப்பதற்கு ஒரு வீடு, அது வந்து ஒரு எட்டு அடி அகலம், பத்து எட்டு அடி அகலம், எட்டு அடி நீட்டம் கொண்ட ஒரு படுக்கை அறை, அப்புறம் ஒரு சமையலறை, ஒரு குளியலறை, ஒரு கழிவறை, இதுதான் ஒருத்தருடைய வீடு. இதை தாண்டி வீட்டை விட்டு இதை தாண்டி வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாக்கா எல்லாருக்கும் அந்த தெருவில் உள்ள எல்லாத்துக்கும் அந்த ஆடம்பரமான வாழ்க்கை பொதுவானது அப்படிங்கிற மாதிரி ஆடம்பரத்தை பொதுவானதாக்கணும். ஆடம்பரத்தை தனி உடைமையாக மாற்றக்கூடாது. ஆடம்பரங்கிறது என்னது? ஒரு வீட்டில் ஆடம்பரம், ஒரு நீச்சல் குளம், ஒரு நீச்சல் குளம் இருக்கணும். மக்கள் ஆடம்பரமாக வசிக்க வேண்டுமென்றால் நீச்சல் குளம் இருக்க வேண்டும். அப்புறம் விளையாட்டு மைதானங்கள் இருக்க வேண்டும். அப்புறம் என்ன, வாகனம் நிறுத்துவதற்கு ஒரு தனியாக இடம் இருக்க வேண்டும். ஆமாம், இதை விட வேறு என்ன இருக்குது? இதுதான் ஆடம்பரம். அப்படி இருக்கும்போது அந்த ஆடம்பரத்தை அனை அந்த ஆடம்பரத்தில் ஒரு நியாயம் இருக்குது. இதுதான் ஆடம்பரம்னா அந்த மாதிரி ஆடம்பரமாக வாழ்வதில் ஒரு நியாயம் இருக்குது. இந்த ஆசையில் ஒரு நியாயம் இருக்குன்னா அதை பொதுவானதாக்கிடணும். இதுக்காக ஒவ்வொருத்தரும் எனக்கு ஒரு அவங்கவுங்களுக்கு தேவை நீச்சல் குளத்தை கட்டுவதற்காக நிறைய பணத்தை சம்பாதிச்சிட்டு இருக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் தனியாக தனித்தனியாக போய் சம்பாதிச்சிட்டு இருக்க முடியாது. அதனால் வந்து ஆடம்பரமான வாழ்க்கையை மக்களுக்கு பொதுவானதாக மாற்றி அதை கொடுத்து விட வேண்டும். ஒவ்வொரு தெருவுலேயும் அப்போ வந்து அங்குள்ள மக்கள் வந்து ஆடம்பரமாக வாழ்வது, நம்ம அனைவருமே ஆடம்பரமாக வாழ்வதை உறுதி செய்து அதற்கான வழியையும் நம்ம செய்து விட முடியும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குடும்பத்தினரும் தங்களுக்கு தேவையான நீச்சல் குளத்தை உருவாக்குறதை விட ஒவ்வொரு தெருவுலேயும் நம்ம நீச்சல் குளங்களை உருவாக்கி அந்த தெருவில் உள்ள எல்லாருமே அதில் குளிப்பதற்கான ஒரு வசதி, நீச்சல் அடித்து குளிப்பதற்கான வசதி ஏற்படுத்தும் போது அப்போ அந்த தெருவில் உள்ள எல்லாத்தையும் எளிதாக நம்ம ஆடம்பரமாக வாழ வைத்து விடுகிறோம். அதுக்காக அவங்க கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி வந்து ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை நம்ம வந்து பொதுவானதாக மாற்றிவிட வேண்டும். அப்போ இதன் மூலம் என்னன்னா எல்லாருமே எளியவராகவும் வாழ முடியும், எ எளியவராக எளிமையாகவும் வாழ முடியும். பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக கஷ்டம், ஆடம்பரமாக வாழ்வதற்காக பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக இவங்க வந்து நே மணிக்கணக்காக நேரங்காலம் தெரியாம பார்க்காம வேலை பார்க்கணுங்கிற அவசியமும் இல்லை. ஒற்றுமையாகவும் வாழ முடியும். ஆக ஆடம்பரமாகவும் வாழ முடியும், ஏ அதே மாதிரி எளிமையாகவும் வாழ முடியும், ஆடம்பரமான வசதிகளை அனுபவிக்கவும் முடியும், ஒற்றுமையாகவும் வாழ முடியும். அப்போ இதில் வந்து ஒரு கருத்து ஒற்றுமை ஏற்படும். எல்லாருக்கும் ஒரு நாங்கள் ஒற்றுமை ஏற்படும். மனித வாழ்க்கையில் ஒரு ஒற்றுமை, வாழ்கிற முறையில் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துவதன் மூலம், வாழுகின்ற முறை எளிமையாக வாழ வைப்பதன் மூலம், அந்த மாதிரி வாழுகின்ற முறையில் அனைவருமே ஒரே மாதிரியாக எளிமையாக வாழ வைப்பதன் மூலம் மனித உயிர்களின் வாழ்க்கையில் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்த முடியும். அப்போ இது இது வந்து தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் இப்படி நம்ம வாழ்ந்திருக்கணும், இப்படி வாழ்ந்திருந்தால் நம்ம ஒற்றுமையாக வாழ்ந்திருக்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இனிமேல் போயிட்டு நாம் வந்து இனிமேல் போயிட்டு நம்ம வந்து இங்கே சீர்திருத்தத்தை பண்ண முடியுமா அப்படின்னா இனிமேல் நம்மளால் முடிஞ்ச அளவு பண்ணலாம். ஆனால் ஓரளவுக்கு பண்ணலாம். ஒவ்வொரு தெருவுலையும் விளையாட்டு மைதானங்களை உருவாக்கலாம், அப்புறம் நீச்சல் குளங்களை உருவாக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம். ஆனால் வந்து வீடுகள் எல்லாமே இங்கே ஒரு வீடு சின்னதாக இருக்குது, ஒருத்தர் வாடகை வீட்டில் இருக்கார், ஒருத்தர் மிகப்பெரிய வீட்டில் இருக்கார், ஆனால் சில அப்படி இருக்கார். இங்கே வந்து முடிஞ்சால் நம்ம பண்ணலாம். ஆனால் இது எல்லாமே எங்கே வரும் அப்படி இயற்கையோடு இணைஞ்ச மனித மனித வாழ்க்கையில் வந்து அங்கே வந்து அவங்க வாழ்கிற முறை அனைத்தும் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். அங்கே வந்து இயந்திர அறிவியல் உலகம் இன்னும் இருபது வருஷத்தில் செயலிழந்துடும். அதன் பிறகு இங்கே மின்சாரம் இருக்காது, தொழிற்சாலைகள் இருக்காது. அதன் பிறகு மக்கள் அனைவரும் பெரிய வீடுகளை வீடுகளே கட்ட முடியாது, காங்கிரீட் வீடுகளே கட்ட முடியாது.
எல்லாரும் குடிசையில் தான் வசித்தாக வேண்டும். இல்லை நாமளாக வந்து அவர்களுக்கு ஒரு ஒரு உலகை உருவாக்கி கொடுக்கலாம், அவர்களுக்கு ஒரு அவர்களுக்கு வீட்டை கட்டி கொடுக்கணும், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி. அப்படி கட்டி கொடுக்கும்போது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் நம்ம கட்டி கொடுப்போம். அப்படி தான் மக்களுக்கு எல்லாருமே நாமளே கட்டிக்கணும் அப்படிங்கும்போது நம்ம எல்லாம் ஒரே மாதிரி தான் நம்ம கட்டி கட்டிக்கொள்வோம். அதில் வந்து ஒரு ஒற்றுமை ஏற்படுத்த முடியும். வாழ்கின்ற முறையில் எதிர்காலத்தில் வேணாலும் ஒற்றுமை ஏற்படுத்த முடியும். நிகழ்காலத்தில் அது சாத்தியமில்லை அப்படிங்கிற மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை முறை இருக்கிறது. நிகழ்காலத்தில் ஒற்றுமை ஏற்படுத்துவதற்கு ஆனால் முயற்சி செய்யலாம். ஓரளவுக்கு ஒரு முப்பது சதவீத ஒற்றுமையை ஏற்படுத்தலாம். ஆனால் வந்து ஒரு நூறு சதவீத ஒற்றுமையை நிகழ்காலத்தில் ஏற்படுத்த முடியும். நம்ம வந்து தவறான வழியில் வந்து விட்டோம். ஒரு பொது உடைமை, அதாவது சமத்துவ நடைமுறையை பின்பற்றி நாம் வாழ்ந்திருந்தால் இங்கே வந்து ஓரளவுக்கு ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே ஒற்றுமை ஏற்படுத்தியிருக்க முடியும். ஏற்படுத்தி அனைவருக்குமே வந்து அவங்கவுங்க வேலையை அவங்க தான் செய்யணும், வீட்டு வேலைகளை மற்றவங்க செய்யக்கூடாது, அதை தொழிலாக செய்யக்கூடாது. வீடுகள் அனைத்தும் ஒரே அனை அனைத்தும் ஒரே அளவு தான் இருக்கணும். எல்லோரும் தனித்தனியாக வசிக்க வேண்டும். ஆனால் குடும்பமாக வசிக்க வேண்டும். ஒரு குடும்பத்திற்குள்ள ஒவ்வொருவரும் தனித்தனி வீடுகளில் வசிக்க வேண்டும். இதன் மூலம் அப்புறம் வந்து அந்தந்த தெருவில் உள்ள உள்ளவர்களுக்கு நீச்சல் குளங்கள், விளையாட்டு மைதானங்கள், இந்த மாதிரி ஆடம்பர வசதிகளை பொதுவானதாக கொடுக்க வேண்டும். இப்படி நம்ம வந்து வந்திருக்கணும், இப்படி தான் வாழ்ந்திருக்கணும். நாம் செய்த தவறு இது. மனித உயிர்கள் செய்த தவறுகளைத்தான் நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.